ஏமனே கொஞ்சம் ஏமனே.
வெட்டு வெட்டுங்க.
அழகுடா, அற்புதம், அற்புதமான மாடு. ஒரு ஃபேனுங்க, சூப்பர் ஒரு ஆள் இருக்கு. புரியுதாப்பா? சுத்தில பம்பரம்யா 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 பம்பரம்யா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து ஓகே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வெட்டிவிடு வெட்டிவிடு வெட்டி விடுங்க.
மேலாளர் சின்ன தம்பி கோபுராக்கு வந்த மாடு நேதாஜி போர்படி பாடு.
வெளியில போ தம்பி, நீ கொஞ்சம் வெளில இருக்கப்பா.
அழகுடா, அற்புதம், நொறுக்குடா, பம்பரம்யா பம்பரம்யா, சூப்பர் மாடுங்க. அற்புதமான மாடு, மாடு வெற்றி பெறுது. சிக்கப்பட்டி அரசு வழக்கறிஞர் கன்றா கணேசனுக்கு வந்த மாடு. கஸ்தூரி நாயக்கம்பட்டி கிளி கம்பெனி அழகுடா, தாய் முள்ளன்னு சொல்லுங்க.
கிடக்கிற மாதிரி தண்ணி கிடக்க.
தாய்யா தாய்யா தாய் முள்ளையா. மாடு வெற்றி பெறுது. மாடு எல்லாம் சுத்துங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு
மாட்டுக்காரங்க சுத்துறாங்க. ஆனா மத்த ஊர் மாதிரிலாம் கிடையாது. ஐயா வரி வரி புரியுதா? அழகுடா, சூப்பர். நான் ஒரே ஆள் அட்டன் பண்ணி பாப்பா. நான் ஒரே ஆள்.
மாட்டு உரிமையாளர்
மாட்டு மாட்டு மாட்டுக்காரங்க பஞ்சரு. மாடு வெற்றி பெறுது. மாட்டப்படி மாட்டப்படி. பள்ளத்தூர் ஏபிகே பாண்டி அவர்களுக்கு அந்த மாடு கே ராசிமங்கலத்தை ராடியாபட்டி கட்டேன் மாடுதான். அழக சாரியா டைமிங் ஓட்டியா ஒரு சுத்து. அடடா, நல்ல முயற்சி. தூக்குப்பா, அவன் தூக்குப்பா, அவனை தூக்குயா. மாடு வெற்றி பெறுது.
போட்டு விடு.
மாடை பாருங்க, அழகான மாடு, அறிவான மாடு, மாடு. விட்டு விட்டு பிடிக்க கூடாது, நல்லா பிடிக்கணும். மாடு ஒருத்த மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு வாக்கு சார்பாக ஆலங்காடு கிராமத்து சார்பாக அந்த மாதிரி TN 55 முறை சொல்லி நடந்துருக்கு.
அந்த பக்கம் ஆட்டோ வர சொல்லுங்க.
அழகுடா, மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த
ராமநாதர் கோப்பனார் அவருக்கு அந்த மாதிரி புதுக்கோட்டை மருது பஸ் பார்த்திபன் நினைவு மாடு. ஆமா, 30 கிலோமீட்டர் காய் இருக்கு. போ. மாமன்ற உறுப்பினர் சுப செந்திலுக்கு அந்த மாதிரியா, சுப செந்தில்குமாருக்கு அந்த மாதிரி மாடு ஒருத்த மாடு ஆறு அந்த மாடு. கள்ளக்குறிச்சி மகரத்தி பசுவனர் மெய்யப்பன் அவருக்கு அந்த மாடு செல்லாது. அழகுடா, சூப்பர் மாடு. சின்னத்தூர் மாடு கேட்டு உங்க பிடிப்பா நீ போ. அழகுடா, லோகியா ஒரு மணி நேரம் போனேன். அழகுடா, சூப்பர் மாடு. மூக்கு கேட போகுதுப்பா மாடு. அழகுடா, சூப்பர் மாடியா.
டாடா
டாடா போடியா. அழகுடா, வாய்ப்பே இல்ல.
ஒரு டாடா
அழகுடா, மாடே டிசைன் டிசைனா இருக்கியா. அழகுடா, என்ன ஒரு ஆள் மாடு பிடிக்க மாட்டேங்கிறியா? போப்பா. அழகுடா, அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க. விட்டே போச்சு. வீரர் வீரர் ஓட்டி விடுறார். பரவாயில்ல. வீரர்
இல்ல, மாடை கொஞ்சம் உள்ள இழுத்து விடுங்க மாடை.
மாடு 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 மாடு. அழகுடா, துப்பாக்கியே தொட்டு போங்க. ஒரு ஆள் பிடி பாப்பா. அற்புதம், நல்லா பிடிச்சிருக்க. விட்டாங்க. 1 2 3 4 5 6 7 8 9, 10.
காலை கட்டாத, காலை கட்டாத.
மாடு குடி மாடு காலம் கட்டவில்லை அவர். மாடு நல்ல மாடு தான். போ பாத்து பாத்து
விடுங்கப்பா, போகட்டும். கொடுப்பா, பேர் சொல்ல வேண்டாம், விடு, போகட்டும்.
ஏய், சேர்க்காத, டேய்.
பேர் சொல்ல வேண்டாம், விடு.
அழகுடா, அற்புதம். இது சேர்க்கவே பிரச்சனையே. ஆடடா, மாடு நல்ல மாடுதான். மாடு சொல்ல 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 சொல்ல. மாடு வெற்றி பெற்றது. கயிறு பண்ண மாடு வெற்றி பெற்றது.
ஏய், போ.
ஒரு டைனிங் டேபிள். அழகுடா, சூப்பரா. கைத்தறி கைத்தறி விட்டா அப்புறம் வீரர் வீரர் வெற்றி பெற்றாப்ல.
ஓகே.
கட்டி விடுங்க.
மாடு சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. மொத்த மாடு. ஒரு டைனிங் டேபிள். அழகுடா, மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.